கோவையில் நேஷனல் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில அளவிலான சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. கோவையில் நேஷனல் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில அளவிலான மூன்றாவது சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி சின்னவேடம்பட்டி SNS கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. நேஷனல் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் நந்தகுமார் ஒருங்கிணைத்த இந்த போட்டியில் திருச்சி, மதுரை, கோவை, தஞ்சை, புதுக்கோட்டை உட்பட சுமார் 28 மாவட்டங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் KR Jayaram மற்றும் கெயின் ஹோம்ஸ் லேண்ட் டெவலப்பர்ஸ் நிர்வாக இயக்குனர் கணேஷ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர்.
நேஷனல் சிலம்பம் விளையாட்டு குழுவின் சார்பாக கலை சமர் என்னும் மூன்றாம் ஆண்டு சிலம்ப நிகழ்ச்சியை இன்றைக்கு கோவை மாவட்டம் SNS கல்லூரி வளாகத்திலே மூன்றாம் ஆண்டாக சிறப்பாக 1000த்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை கொண்டு இந்த விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிலம்பம் விளையாட்டானது பண்டை காலத்திலிருந்தே சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே சிலம்பம் கலை இருப்பதாக வரலாறு கூறுகிறது.